வணக்கம் மாணவர்களே, பன்னிரெண்டாம் வகுப்பு அணிகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஆறாவது கணக்கு நம்ம இப்போ தற்போது பார்ப்போம். ஏ ஈக்குவல் டு எட்டு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு மூணு எனில் A into adjoint of A equal to adjoint of A into A equal to modulus of A I two அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை சரிபார்க்க சொல்கிறாங்க. முதல்ல நம்ம என்ன செய்யணும்னா, ஏங்கிற அணி கொடுத்துருக்காங்க, அந்த அணிக்கு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கிறோம். அட்ஜாயிண்ட் ஆஃப் கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே ரெண்டு முறைகள் உண்டு. இந்த அணியினுடைய வரிசையை பார்க்கணும். டூ கிராஸ் டூனா நம்ம எளிமையாக செஞ்சிடலாம். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது டூ கிராஸ் டூ முதன்மை மூலை விட்டத்தை என்ன பண்ணணும், இடமாற்றம் செய்யணும். இரண்டாவது மூலை விட்டத்தை குறிமாற்றம் செய்யணும். செஞ்சிட்டோம். இப்போ செஞ்சாச்சு. எது மூணு எட்டுங்கிற இடத்துல எட்டு மூணுங்கிற இடத்த மாற்றிச்சு, ரெண்டையும் மைனஸ் ஆகுது ப்ளஸ்ஸாக மாற்றிட்டோம். ஏங்கிற அணியையும் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏவும் ஃபஸ்ட்டு பெருக்கிறோம். ஏங்கிற அணி இங்கே இருக்குது, அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏங்க இருக்குது. அதன் பிறகு இதை செவன் மாடலில் பெருக்கிறோம். ஃபஸ்ட் ரோவை எடுத்து ரெண்டு காலத்தையும் இப்படி பெருக்கிறோம். எட்டு ந மூணையும் பெருக்குனா இருபத்தி நாலு. அப்புறம் மைனஸ் அஞ்சு மைனஸ் நாலு அஞ்சு பெருக்குனா மைனஸ் இருபது. அப்புறம் எட்டையும் ஒரு நாலையும் பெருக்குனா முப்பத்தி ரெண்டு. அப்புறம் மைனஸ் நாலையும் ஒரு எட்டு பெருக்குனா மைனஸ் முப்பத்தி ரெண்டு. மைனஸ் அஞ்சையும் ஒரு மூணையும் பெருக்குனா பதினஞ்சு, மைனஸ் பதினஞ்சு. அடுத்தது மூணு அஞ்சு பெருக்குனா பதினஞ்சு, அஞ்சு நாலு பெருக்குனா மைனஸ் இருபது, மூணு எட்டு பெருக்குனா இருபத்தி நாலு. இந்த மாதிரி கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தா பார்க்குறோம். நம்ம என்ன செய்யணும்னா, இருபத்தி நாலு இருபது மைனஸ் பண்ணிட்டா நாலு கிடைக்கும். முப்பத்திரெண்டு வந்தோன்னா ஜீரோ கிடைக்குது. பதினஞ்சு பதினஞ்சு ஜீரோ கிடைக்குது. இதுவும் இதில் என்ன இருக்குது, இருபத்தி நாலு இருபது பிரிச்சுனா நாலு கிடைக்குது. இது என்ன, இது எதனுடையது answer? A into adjoint of ஏங்கிற அணியினுடைய கிடச்சிருக்கு. இது வந்து என்ன பண்ணுற, ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து என்ன பண்ணுற, adjoint of A into A. Adjoint of ஏங்கிறது ஏற்கனவே ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டேன், அதை அப்படியே இங்கே எடுத்து எழுதிக்க வேண்டியதான். என்ன அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ? மூணு நாலு ஐந்து எட்டு. அப்புறம் ஏங்கிற அணியை எழுதுகிறோம். ஏங்கிற அணி எட்டு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு மூணு அப்படிங்கிற அணி. எட் இது ரெண்டு பெருக்கிறோம். மூணு நா மூணையும் எட்டையும் பெருக்குனா இருபத்தி நாலு. இந்த நாலையும் மைனஸ் அஞ்சு பெருக்குனா இருபது. அது எப்படி சொல்லியிருக்கேன், இப்படி பெருக்கிறோம். மூணு நாலு அதுக்கு நேராக எட்டு மைனஸ் அஞ்சு இந்த மாதிரி. அப்போ அந்த ஃபஸ்ட் ரோ எடுத்து ஃபஸ்ட்டு காலத்தை, அதே மாதிரி ஃபஸ்ட் ரோ எடுத்து ரெண்டாவது காலத்தையும் பெருக்கணும். இப்படி மைனஸ் நாலு மூணு இப்படி ரைட். இந்த மாதிரி அதாவது வந்து இந்த ஒரு நிறையை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த ரெண்டு காலத்தையும் இப்படி பெருக்கணும். இது சைடில் அப்படி நோட் பண்ணிக்கிங்க. சரி, மூணு எட்டு பெருக்குனா இருபத்தி நாலு, நாலு அஞ்சு பெருக்குனா மைனஸ் இருபது, மூணையும் அப்புறம் இந்த மைனஸ் நாலையும் பெருக்குனா மைனஸ் பன்னெண்டு, இந்த நாலு மூணையும் பெருக்குனா ப்ளஸ் பன்னெண்டு, அஞ்சு எட்டு பெருக்குனா நாற்பது, இந்த எட்டு அஞ்சு பெருக்குனா மைனஸ் நாற்பது, ஏன்னா அங்கே ப்ளஸ்ஸு மைனஸு, அஞ்சு நாலு பெருக்குனா மைனஸ் இருபது, இந்த எட்டு மூணு பெருக்குனா இருபத்தி நாலு. இப்போ மொத்தமாக என்ன வருது பாருங்கள், இருபத்தி நாலு இருபது போச்சுன்னா நாலு கிடைக்கும், இது ஜீரோ கிடைக்கும், இது ஜீரோ கிடைக்கும், இது நாலு கிடைக்குது. இது எதனோட மதிப்பு? இது adjoint of A இன்ட்டு ஏ அப்படின்னு கிடைக்குது. இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் ரெண்டுன்னு போட்டுங்க. அடுத்து என்ன பண்ணோம்? மாடுலஸ் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும். மாடுலஸ் ஆஃப் ஏன்னா ஒன்றும் கிடையாது, அப்படியே எட்டு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு மூணு, அந்த ஏங்கிற அணி அப்படியே மாடலஸ் சிம்பிளாக போடுறோம். மாடலஸ்னால் ரெண்டு கோடு கிடைக்கும். இப்போ மதிப்பு என்ன? இந்த எட்டு மூணு பெருக்குன்னா எவ்வளோ? இருபத்தி நாலு. இந்த அஞ்சையும் நாலையும் பெருக்குன்னா இங்கே மைனஸ் இருபது. ஏன்னா இந்த மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகும், மாற்றி மைனஸ் போட்டுக்க, ஐநாங்க இருபது. அப்போ என்ன ஆன்சரு? நாலு கிடைக்குது. அப்புறம் என்ன பண்ணோம்? மாடுலஸ் ஆஃப் ஏவோட ஒரு ஐ அலகுங்கிற அணியை பெருக்கிறோம். அதுவும் ஐ டூ ரெண்டு வரிசையுடைய. அப்போ மாடுலஸ் ஆஃப் ஏவோட மதிப்பு என்ன? நாலு. அலகு அணி என்ன நமக்கு தெரியும், ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று. அதோட பெருக்குனா என்ன இருக்கும்? நாலு ஒன்று நாலு ஜீரோ ஜீரோ நாலுன்னு கிடைக்கும். அந்த ஒன்று கூட நாலால் பெருக்குனா என்ன? நாலு கிடைக்கும். ஜீரோட நாலு பெருக்குனா ஜீரோ கிடைக்கும், அவ்வளோதான். இது வேணால் மூணு வச்சுங்க. இப்போ ஒன்று ரெண்டு மூணு, மூணுமே சமமாக இருக்குது. அப்போ தேர்ஃபோர் என்ன பண்ணோம்? A into A into adjoint of A equal to adjoint of A into A equal to modulus of A I two equal to என்ன வருது? நாலு ஜீரோ ஜீரோ நாலு அப்படிங்கிற அணி கிடைக்குது. மூணுக்கும் சமம் வரதுனால என்ன தேர்ஃபோர் நிறுவப்பட்டது. இதுதான் இந்த அணியினுடைய என்ன ஆன்சர். இதோட இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.